வணக்கம், நான் உங்கள் பானு. நேத்து உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவர்களுடைய தலைமையில ஐந்து பேர், அதாவது ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்படுற இந்த மசோதாக்கள் மீது ஆளுநர் அவர்களும் ஜனாதிபதி அவர்களும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள நீங்க அந்த மசோதா மேல முடிவெடுக்கணும்னு உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு கொடுத்தாங்க இல்லையா? இதை எதிர்த்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அது எப்படிங்க உச்சநீதிமன்றம் வந்து எங்களுக்கு காலக்கெடு வைக்கலாம், எங்களை அதாவது எங்களை விட உச்சநீதிமன்றம் அவ்வளோ பெரிய ஆளா, எங்களுக்கே நீங்க வந்து காலக்கெடு வைக்கிறீங்க அப்படின்றத அந்த சர்ச்சை வந்து போயிட்டே தான் இருக்குன்னு சொல்லணும். அதோடைய ஒன்பது நாலாவது இயரிங்கா நேற்று வந்திருக்கு. இந்த வழக்கை வந்து தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள், அதாவது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்களுடைய தலைமையில ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து விசாரிக்கிறாங்க. இதுல இந்த கவர்னர் மத்திய அரசு சார்பா வாதாடின துஷார் மேத்தா அவர்கள் வந்து ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, இவங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது, இவங்க சொல்றாங்களா ஆளுநர் முட்டுக்கட்டையா இருக்காரு, எந்த மசோதாவை நிறைவேற்ற மாட்டாரு அப்படிலாம் இல்லை, நான் ஒரு டேட்டா வச்சிருக்கேன், கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷத்துல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு ஆண்டு காலம் வரைக்கும் இருபதே இருபது மசோதாக்கள் மட்டும்தான் ஒப்புதல் கொடுக்காம வைக்கப்பட்டிருக்கு. மற்ற எல்லாமே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டதா இருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு போலியான எச்சரிக்கையை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதாவது பாஜக ஆளாத தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப் இந்த மாநிலத்துல இந்த இஷ்யூ வந்து பெரிய பிரச்சனையா வந்தது. குறிப்பா இது தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு அங்க போய், அதாவது உச்சநீதிமன்றம் போய் இது வாதாடி அந்த தீர்ப்பை வாங்கிட்டு வந்தது தான் இவங்களுக்கு பிரச்சனையாயிடுச்சு. ஸோ இவர் ஒரு டேட்டாவை சமர்ப்பிக்கிறார். யாரு வந்து மேத்தா அவர்கள் ஒரு டேட்டாவை சமர்ப்பிக்கிறாரு. ஆனா எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய கபில் சிபல் அவர்கள் மற்றும் சிங்வி அவர்கள்லாம் அதை மறுக்கிறாங்க. ஏன்னா நாங்க டேட்டா சப்மிட் பண்ணும்போது வேணாம்னு சொன்னீங்களா, அதை எப்படி அவருக்கு மட்டும் ஒத்துப்பீங்க அப்படின்போது ஜஸ்டிஸும் அதை ஒத்துக்கிறாங்க. ஆமா, நீங்க கொடுக்குற இந்த டேட்டாவை நான் வாங்கிட்டா ஒரு சார்பா நடக்கிற மாதிரி ஆயிடும் அப்படின்னு ஜஸ்டிஸ் வந்து சொல்றாங்க. ஸோ இதுக்கப்புறம் அவர் மறுபடியும் மறுபடியும் மேத்தா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இந்த மாதிரி உண்மை, இந்த டேட்டா வந்து இந்த உண்மையை சொல்லுது, வெறும் இருபது மசோதாக்கள் மட்டும்தான் நிறைவேற்றப்படல அப்படின்னு. அதுக்கு நீதிபதிகள் சரியான ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அது எப்படி மூணுல இருந்து நாலு வருஷம் வரைக்கும் ஒரு மசோதா நிறைவேற்றப்படாமல் இருந்ததுக்கு தமிழ்நாட்டில இருந்து வந்த இந்த பிரச்சனையே சாட்சியா இருக்கும்போது நீங்க எப்படி அந்த மாதிரி நடக்கலன்னு நீங்க காட்ட முடியும்? அப்ப நீங்க கொடுக்குற இந்த டேட்டான்றது ஒரு ஸ்பெசிபிக் ஸ்டேட்ல இருந்து வரக்கூடிய ரெப்ரசன்டேஷனா தான் நான் பாக்குறேன். ஆக நீங்க கொடுக்கறது ஆல் இந்தியா லெவல்ல நம்ம அதை வந்து பொருத்தி பார்க்க முடியாது, இது ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தோட இது. ஸோ அதனால இதை நீங்க ஃபால்ஸான, அதாவது இந்த மாநிலங்களுடைய முதலமைச்சர்களோ இல்லை மா இந்த மாநிலத்திலேயோ அவங்க சொல்ற அந்த கருத்துன்றது ஃபால்ஸ்ன்னு நீங்க சொன்னீங்கல்ல, அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஜஸ்டிஸ் விக்ரம்நாத் அவர்கள் இன்னொரு கருத்தையும் முன்வைக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஐம்பது மசோதாக்களை வந்து நிறுத்தி வைக்கிறீங்களோ இல்ல தொண்ணூறு சதவீத மசோதாக்களை நிறுத்தி வைக்கிறீங்களோ இல்ல என்னவோ பண்றீங்க, ஆனா ஒண்ணு மட்டும் நாங்க குறிப்பிட்டு சொல்றோம், இந்த இந்தியான்ற நாடு வந்து ஜனநாயகத்தோடையும் மற்றும் அரசியலமைப்போடையும் தொடர்ந்து சேர்ந்து பயணிக்குது, இப்படிதான் வந்து மத்திய அரசும் மாநில அரசும் செயல்பட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லும் போதே பி ஆர் கவாய் அவர்கள், அதாவது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் இன்னொரு வாதத்தையும் சொல்லி அவர் நினைவுபடுத்துறாரு. நான் நம்ம நாட்டோடைய நான் நம்ம நாட்டோடைய அரசியல் அமைப்பை பற்றி நினைச்சு நான் பெருமைப்படுறேன், I am proud of our constitution அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னொன்னு அவர் என்ன சொல்றாருன்னா, பக்கத்து நாட்டை பாருங்க, அதாவது நம்மளுடைய அண்டை நாடு இருக்கா, நம்மளுடைய பக்கத்து நாடான நேபாளில் என்ன நடக்குதுன்னு பாருங்க, அங்க என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு பாருங்க, எதை எதிர்த்து அந்த மாதிரியான ஒரு வன்முறை ஒரு போராட்டம் நடந்திருக்குன்னு பாருங்க, அதை கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய அரசியல் அமைப்பை நினைச்சு நான் பெருமைப்படுறேன் அப்படின்னு பி ஆர் கவாய் அவர்கள் இந்த வாதத்தை சொல்லி முடிச்சதும் ஜஸ்டிஸ் விக்ரம்நாத் வந்து உடனே சொல்றாரு, ஆமா நேபாள் மட்டும் இல்ல பங்களாதேஷையும் நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நேபாளையும் பங்களாதேஷ்லையும் என்ன நடந்தது, ஏன் இந்த ரெண்டுத்தையும் வந்து நீங்க பொருத்தி பார்க்கணும் இந்த நேரத்துல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேபாளில் ஜென் எக்ஸ் அப்படின்ற இந்த டூ கே கிட்ஸ்ன்னு சொன்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லா தெளிவா புரியும். இவங்க என்ன பண்றாங்கன்னா அங்க மிகப்பெரிய போராட்டத்தை பண்றாங்க. அந்த போராட்டம் வன்முறையாவே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த நாட்டுடைய பிரதமர் கே பி சர்மா ஒலி இருக்கார் இல்லையா, அவர் என்ன பண்றாருன்னா இருபத்தி ஆறு சமூக வலைதளங்கள்ல அவர் வந்து தடை பண்றாரு. அதுல அந்த இருபத்தி ஆறு ஆப்ல வந்து என்னென்ன இருக்குன்னா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, எக்ஸு எக்ஸ் வலைதளம், இப்படி இருபத்தி ஆறு சமூக வலைத்தளங்களை வந்து அவர் முடக்கிறாரு. இதுல தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அது அது அவங்க அதை என்ன கருத்து முன்வைக்கிறாங்கன்னா, நீங்க ஜனநாயகத்தோட குரலை வந்து நீங்க முடக்குறீங்க. இப்போ குறிப்பா சில அவங்க முடக்குனாங்க இல்லையா சில சமூக வலைதளங்கள்ல, அதுல குறிப்பா அரசு செய்யற ஊழல் குற்றச்சாட்டு எல்லாத்தையும் ரொம்ப பகிரங்கமா பேசக்கூடிய வலைதளங்களை அவங்க வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்க வந்து ஜனநாயகத்தோடைய குரல் வலையை நீங்க நசுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா ஆகுது. ஸோ அது ஒரு லெவலுக்கு மேல என்ன ஆகிறதுனா போராட்டம் வன்முறையா மாறி அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள், பிரதமருடைய அலுவலகம் அப்படின்ற முக்கிய இடங்கள்லாம் தீக்கு இரையாகுது. ரெண்டாவது அவங்க முன் வச்சாங்க இல்லையா, இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல நீங்க வச்சிருக்க இந்த தடையை நீக்கணும்னா அதையும் நீக்கிடுறாங்க. அப்படி நீக்கணும்னு போராட்டம் முடிஞ்சுதா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை. அடுத்த கட்டமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிரதமரோட ஆட்சி சரியில்லை, இவர் தொடர்ந்து ஜனநாயகத்துக்கு விரோதமா நடந்துக்கிறாரு, அது மட்டும் இல்லாம ஊழல் குற்றச்சாட்டுன்றது இவங்களோட ஆட்சியில அதிகமா இருக்கு, இந்த ஊழலை காரணம் காமிச்சு இந்த ஆட்சியில இருந்து, அதாவது இந்த பதவியில இருந்து அந்த பிரதமர் விலகணும் அப்படின்ற சொல்லி அந்த முழக்கத்தை அவங்க எடுக்கிறாங்க. இந்த பிரச்சனை பெருசாகி இந்த வன்முறை நாடு பூரா பரவன காரணத்தால அந்த நாட்டுடைய பிரதமர் என்ன பண்றாருன்னா பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அங்க இருந்து நாடு வேற நாட்டுக்கு தப்பிச்சு போயிடுறாரு அப்படின்ற தகவல் வருது. ஸோ இப்போ ஒரு ஜனநாயகத்துக்கு எதிராக ஒரு ஆட்சி நடக்கும்போது மக்களுடைய போராட்டம் வந்து வெடிக்கும். அப்படி மக்களுடைய போராட்டத்தில் இளைய தலைமுறையோட பங்களிப்புன்றது எவ்வளோ வீரியமா இருக்கும் அப்படின்றதுக்கு நேபாளம் மட்டும் எடுத்துக்காட்டு இல்லை, பங்களாதேஷும் தான் எடுத்துக்காட்டு அப்படின்றது ஜஸ்டிஸ் விக்ரம்நாத் அவர்கள் சொன்னார் இல்லையா. அப்படி பங்களாதேஷ்ல என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி தான் பங்களாதேஷ்லையும் இளைய தலைமுறையினர் தான் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அவங்க எதுக்காக முன்னெடுக்கிறாங்கன்னா, இதே மாதிரி ஜனநாயக ரீதியாக இந்த ஆட்சி நடக்கலை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி கவர்மெண்ட் வேலை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரியான பொதுத்துறை வேலை, அரசு வேலைகளில் இடஒதுக்கீடு அப்படின்றது சரியாக கடைபிடிக்கப்படவில்லை, அதுல பாராபட்சம் நடக்குது, ஊழல் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க போராட்டம் வெடிக்குது. அதோட சேர்ந்து பொருளாதாரமும் சரியில்லை, நிர்வாகம் வந்து தவறா இருக்கு அப்படின்னு பல விமர்சனங்கள் அந்த அரசு மேல வைக்கப்படுது. இதெல்லாம் உங்க மேல இருக்க குற்றச்சாட்டு அப்படின்னு அங்க பெரிய போராட்டமே இந்த இளைய தலைமுறை வந்து எடுக்குது. கிட்டத்தட்ட பதினஞ்சுல இருந்து இருபத்தி ஒன்பது வயது இருக்கக்கூடிய இளைஞர்கள் தான் இந்த போராட்டத்துல அதிகப்படியா பங்கெடுத்தாங்க. ஸோ அங்கேயும் என்ன நடக்குதுன்னா, ஊரடங்கு உத்தரவு போட்டும் அதை கட்டுப்படுத்த முடியாம நேரா பிரதமருடைய வீட்டுக்கே அவங்க வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த போராட்ட குழு நம்மளை தான் நெருங்குதுன்னு தெரிஞ்சோடனே அவர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய பதவியை ரிசைன் பண்ணிட்டு அங்கிருந்து இந்தியாவுக்கு நாடு, அதாவது இந்த தப்பிச்சு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி தப்பிச்சு போயிடுறாங்க. இதே பிரச்சனை இலங்கையிலையும் நடந்தது. அங்க வந்து அதிகப்படியான விலைவாசி கட்டுக்கடங்காம போயிருச்சு. இப்போ ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து நூறு ரூபாய்னா அங்க ஆயிரம் ரூபாய் அப்படின்ற மாதிரி போயிருச்சு. பொருளாதார நெருக்கடி அப்படின்றது இலங்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரொம்ப உச்சத்துக்கு போச்சு. அப்பயும் அதே மாதிரி இளைஞர்கள் இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து மக்கள் அதை பெரிய லெவல்ல கொண்டு போய் சேர்த்தாங்க. அதனால்தான் அப்போ ஜனாதிபதியாக இருந்த ஸோ அந்த நாட்டுடைய பிரதமராக இருந்த மஹிந்திர ராஜபக்சே அவர்களும் இதே மாதிரி நாடு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாரு வேற நாட்டுக்கு. ஸோ இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாட்டில் ஜனநாயகம் அப்படின்றது ஒண்ணுமே இல்லாம ஆகும்போது, ஜனநாயகத்தோடைய குரலை நீங்க நெரிக்கும் போது மக்கள் வெகுண்டு எழுவாங்க, அவங்க போராட்டத்தை முன்னெடுப்பாங்க, மக்கள் எழுச்சி தானா வரும். ஸோ மக்களோட எழுச்சியை எந்த சர்வாதிகார ஆட்சியும் வந்து எதிர்த்து நிற்க முடியாது. அதுக்கு முன்னாடி எல்லாருமே தோத்துதான் ஓடணும் அப்படின்றதுனால இதை நீங்க எடுத்துக்காட்டா எடுத்துக்கோங்க. இது வேற எங்கேயோ நடக்கல, உலக நாட்டுல, நம்மளுடைய அண்டை நாட்டில் தான் நடக்குது. ஸோ இதை நீங்க கவனத்துல எடுத்துக்கோங்க அப்படின்றது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அவர்கள் மற்றும் ஜஸ்டிஸ் விக்ரம்நாத் அவர்களும் சேர்ந்து இந்த கருத்தை சொல்றது இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கையா அப்படின்னு தான் நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது. ஏன்னா நீங்க தொடர்ந்து கான்ஸ்டிடியூஷனை மதிக்காம எங்களுக்கு தான் பவர் அதிகமா இருக்கு, நீங்க எப்படி எங்களுக்கு வந்து நீங்க காலக்கெடு விதிப்பீங்க, நாங்கள் தான் உள்ளதுலேயே பவர் அதிகம் அப்படின்ற மனப்போக்கில் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா, நீங்கள் மட்டும் தான் உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கோம் அப்படின்ற எண்ணத்தோட நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கடைசியில் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ எல்லாரும் கான்ஸ்டியூஷன் படி நடக்கணும். சட்டம் என்ன சொல்லுதோ அதுபடி நடக்கும்போது, ஜனநாயகத்தையும் அரசியலமைப்பையும் சேர்த்து நீங்கள் நடக்கும்போது இந்த மாதிரியான வன்முறைகள் போராட்டங்களை நீங்கள் தவிர்க்க முடியும். அதை விட்டுட்டு நான் வைக்கிறதா சட்டம், நான் தான் எல்லாமே அப்படின்ற சர்வாதிகார போக்கில் போனோம்னா அது மக்கள் எழுச்சியை தூண்டிவிடும். ஸோ ஏற்கனவே இந்தியாவுக்கு பல தரப்பு வல்லுநர்களிடம் இருந்து எச்சரிக்கை வந்துட்டு தான் இருக்கு. பாருங்க, உங்களை சுற்றி இருக்க நேபாளா இருக்கட்டும், ஸ்ரீலங்கா இருக்கட்டும், பங்களாதேஷா இருக்கட்டும், ஆப்கானிஸ்தான் இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான மக்கள் போராட்டம்ன்றது ரொம்ப உச்சபட்சமாக நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க கவனமா இருங்க, எதுலையும் தலையிடாதீங்க அப்படின்ற எச்சரிக்கையை தொடர்ந்து இந்தியாவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் சீரியஸான இஷ்யூ. ஆனால் ஒரு காமெடியான விஷயம் இதுலேயும் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேபாளத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது அங்கே போய் எல்லாம் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பிரதமர் ஒலி அவர்களுக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்குறீங்களே, அப்போ யாரை மாதிரி ஒரு பிரதமர் வேணும்னா அதில் ஒரு இளைஞர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து இந்தியாவில் இருக்க பிரதமர் மோடி அவர்கள் மாதிரி ஒரு பிரதமர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தம்பி, நீங்கள் நேபாளத்தில் இருக்கிறதுனால அப்படி பேசுறீங்க, நீங்கள் இந்தியாவுக்கு வந்து பாருங்க, இங்கே நாங்கள் என்ன பாடுபட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது எங்களுக்கு தான் தெரியும். உங்களையாவது யோசிக்க வர்றாங்க, இந்த மாதிரி சமூக வலைத்தளங்களை வந்து முடக்குறாங்க, அது ஜனநாயகத்தோட க குரலை நசுக்கிற மாதிரி இருக்கு, ஊழல் நடந்துட்டு இருக்கு, ஊழலுக்கு எதிராக நீங்கள் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, நாங்களாம் இங்கே அப்படி கேள்வி கேட்க முடியாமல் உட்காந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து எங்களுக்குள்ளேயே அடிச்சு வச்சிருக்காங்க, North India versus South India, நார்த்துக்கு நிறைய நீங்கள் வரி கொடுக்குறீங்க, உழைக்கிற சவுத்துக்கு நீங்கள் வரி கொடுக்க மாட்டீங்க, கல்வி நிதியை கொடுக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து அப்போ நார்த்துக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, அங்கே மத கலவரத்தை வச்சு இப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளேயே அடிச்சுக்கோங்க, சவுத்தா சாதி கலவரத்தை வச்சு நீங்கள் அடிச்சுக்கோங்க அப்படின்னு இங்கே இருக்கிறவங்கள இதை நோக்கியே பாஜக அரசு வந்து யோசிக்க வச்சுட்டு இருக்கு. ஆக இங்கே இங்கே இருக்கவங்களுக்கு நாட்டில் இருக்க பிரச்சனையை பற்றி யோசிக்கிறதுக்கான டைமே பாஜக அரசு கொடுக்கறது இல்லை. அப்படி கொடுத்தா என்ன நடக்கும்ன்றது நம்மளுக்கு தெரியல. ஆனால் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த இந்த காமெடி சொல்லுவீங்களே, உங்கள் ஜட்ஜ்மெண்ட் ரொம்ப தப்பு தம்பி அப்படின்னு வடிவேல் சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த தம்பிக்கு இந்தியாவில் என்ன நடக்குதுன்னு தெரியல. அது தெரியாமல் அவர் பிரதமர் மோடி மாதிரி ஒரு தலைவர் வேணும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பிரச்சனை வந்து இப்படி போயிட்டு இருக்கு. வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு வந்து இங்கே ஏதோ ரொம்ப நம்மலாம் வந்து ஆஹா ஜனநாயகத்துக்கு சிறந்த நாடு, பேர் போன நாடு இந்தியா நாடு, அங்கே ரொம்ப மக்கள்லாம் சுதந்திரமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. கடைசியில் அதையாவது காப்பாத்துங்க, பக்கத்து மா நாட்டில் இருக்கவங்களாம் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. இதை பிஜேபி மாதிரியான கட்சிகள் காப்பாத்துனா நல்லா தான் இருக்கும், இது நம்மளோட எதிர்பார்ப்பு, அவ்வளோதான். ஸோ இதுல இருந்து நம்மளுக்கு எடுத்துக்க வேண்டிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்களுடைய புரட்சி வெடிச்சதுன்னா பிரதமர் யாரா இருந்தாலும் சரி, எந்த உச்சபட்ச அதிகாரத்தில் இருக்கவங்க யாரா இருந்தாலும் சரி, தெரிச்சு வீட்டுக்கு ஓடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த நிலைமை இந்தியாவுக்கு வந்துட வேண்டாம், நீங்க கான்ஸ்டியூஷனை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான எச்சரிக்கை தான் பி ஆர் கவாய் அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். ஸோ நீதிபதி அவர்களுடைய இந்த கருத்தை பாஜக அரசு எந்த அளவுக்கு காதுல வாங்கிக்குது அப்படின்றது தான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. இருந்தாலும் இவ்வளோ ஓப்பனா அவங்க வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, பக்கத்து நாட்டை பாருங்க தம்பி, அங்கெல்லாம் புரட்சி வெடிச்சிருச்சு, ஒழுக்கமா சட்டம் என்ன சொல்லுதோ அதை கேளுங்க அப்படின்ற எச்சரிக்கை அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் பாஜக அரசு எந்த அளவுக்கு சட்டத்தை மதிக்கிறாங்க அப்படின்னு.